ஆன்வியூ பிராண்டட் Tops Collections மூணு எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன், அதுக்கு ஒரு ஷால் ஃப்ரீ. அதே மாதிரி நாலு டாப் எடுத்தா டூ ஃபிஃப்டி டாப் நாலு எடுக்கும் போது அதுக்கு ஒரு ஷால் ஃப்ரீ. இது எல்லாமே ட்ரிபிள் நைன் ஆஃபர்ல நாங்கள் போட்டிருக்கோம். இதெல்லாம் சூப்பரான கலெக்ஷன், அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. இது இதுல எந்த ஒரு நாலு டாப் எடுத்தாலுமே ட்ரிபிள் நைன் மட்டும் தான்.
ம்.
அப்புறம் பாட்டத்துலயுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க, கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓ! கட் ஒர்க்கு. ம்.
ஹரிஃபாங்கிற பிராண்டட் கலெக்ஷன்ஸ் இதுவுமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான்.
ம். ம். ம்.
இது ஒரு மஸ்டர்ட் எல்லோ, த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும் மேம்.
ம்.
அந்த ஸ்லீவ்லேயே பாருங்க எவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒல்லி பெல்லி, நம்ம உடம்ப ஒல்லியா காட்டுறதுக்கு ரொம்ப நம்மளோட பெல்லி சைஸே சுருக்கிறது.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். ம்.
இதை ஃபுல்லாக கவர் பண்ணும்போது நீங்கள் சாரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சுடிதாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
சைனீஸ் கலர் டைப்ல கொடுத்துருப்பாங்க. எல்லாமே எந்த மூணு டாப் எடுத்தாலுமே ட்ரிபிள் நைன் தான்.
ம். Triple nine.
Four XL வரைக்கும் சைஸ் அவைலபிளா இருக்குது.
ம். ம்.
கலர்ஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் ஷேடாக கிடைக்கும்.
Hi sister, எப்படி இருக்கீங்க?
Hi ma'am, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்கீங்க
ஆ, சூப்பராக இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம வியூவர்ஸ்க்காக என்ன கலெக்ஷன், என்ன ஆஃபர் சிஸ்டர்?
மேம்? நீங்க நம்ம பார்க்க போறது எல்லாமே ட்ரிபிள் நைன் ஆஃபர் தான் பார்க்க போறோம்.
Triple nine offer எல்லா கலெக்ஷனுமே இன்னைக்கு.
Triple nine offer எல்லா கலெக்ஷன்ஸுமே.
ஓகே. ம்.
அதுல வந்து ஆன்வியூ பிராண்டட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது நீங்க மூணு டாப் எடுத்தோம்னா ஒரு ஷால் ஃப்ரீ, ஒரு ஷால் ஃப்ரீ.
ம். மூணு டாப் எடுத்தா ஒரு சால் ஃப்ரீ. சூப்பர். ஆ,
அதே மாதிரி நாலு டாப் எடுத்தாலும் ஒரு ஷால் ஃப்ரீ.
ஓகே. நாலு டாப் எடுத்தாலும் ஒரு ஷால்.
அது வேற கலெக்ஷன்ஸ், அது வேற கலெக்ஷன்ஸ்.
ம். ம்.
ஸோ இன்னைக்கு எல்லாம் நம்ம பார்க்க போறது எல்லாமே ட்ரிபிள் நைன் ஆஃபர் தான்.
Triple nine offer, only triple nine.
ஆஃபராக Only triple nine தான்.
Super. இப்போ நம்ம கடைக்கு எப்படி வர்றது?
நம்ம கடை எங்க இருக்குன்னா திருப்பாலை, திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்கு மேம்.
ம். ம்.
அந்த புது நத்தம் ரோடுல pillar number one one seven புதுசாக ஒரு ஃப்ளைஓவர் பிரிட்ஜ் கட்டியிருப்பாங்க.
ம்.
அதில் pillar number one one seven, அதுக்கு ஆப்போசிட்ஸ்ல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு வரும்.
ஓகே.
அதுக்குள்ள வந்தீங்கன்னா fifth right Velnagar main road, அங்கே ஒரு Sri Fashion போர்டு வச்சிருப்போம்.
ம்.
அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால், அந்த கணபதி மஹால் கிட்டே ஒரு Sri Fashion போர்டு இருக்கும்.
ம். ம்.
அது பக்கத்துல தான் Sri Fashion Boutique இருக்கு.
ம். நேரில் வந்தும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் மேம்,
ஓகே. இன்னைக்கு எப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
பார்த்துடலாம் மேம்.
ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம் ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன் தான் பார்க்குறோம்.
ம்.
இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன்ஸ், ஆன்யூங்கிற பிராண்டட் கலெக்ஷன்ஸ்.
ம்.
நெக் பேட்டர்ன் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க மேம். நெக் பேட்டர்ன் பார்த்தா தெரியல, கஸ்டமைஸ் பண்ண மாதிரியே இருக்கும்.
ம்.
பாடி ஃபுல்லாமே இந்த இதெல்லாம் ரேயன் மெட்டீரியல் மேம். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியலாக இருக்கும்.
ஓ, நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும்.
ம்.
ஸ்டிச்சிங் குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் பாக்கெட்டும் வந்துடும், இது எல்லாத்துலேயும் பாக்கெட் வந்துடும்.
ம்.
இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன்ஸ், ரொம்ப நல்லா இருக்கும்.
Size sister?
Size வந்து எம் டூ ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் இருக்குது.
M to triple X L வரைக்கும்.
ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் இருக்குது.
ஓகே. ம்.
உங்க ட்ரிபிள் எக்ஸ்எல்ங்கிறது ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஆ, நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா பெருசாக நல்லா ஃபேட் ஃபேட்டாக இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இதில் நீங்கள் எந்த டாப் எடுத்தாலுமே, எந்த மூணு டாப் எடுத்தாலுமே ட்ரிபிள் நைன் தான், Triple nine.
ம். Triple nine. Super.
இதே பார்த்தீங்கன்னா சைனீஸ் கலர் டைப்பில் கொடுத்துருப்பாங்க.
ம்.
நெக் பேட்டர்ன் மட்டும் ஒரு சிம்பிளான பட்டன் பட்டன் டிசைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க.
ம்.
பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோயில் கோல்டன் கலர் ஒரு ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். இது ஃபுல்லாமே ஃபாயில் பிரிண்ட். இதே மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே பாக்கெட் இருக்கும் மேம்.
ம்.
எல்லாத்தையும் சைடில் பாக்கெட்டோட வந்துடும். இன்டர்லாக்கும் இருக்கும் அதுக்கு ஃபுல்லாமே.
ம். ம்.
இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோடய வந்துடும்.
ம்.
இது ஃபுல்லாக த்ரீ டாப்ஸ் வந்து ட்ரிபிள் nine.
த்ரீ tops வந்து ட்ரிபிள் நைன் தான். ட்ரிபிள் நைன் வாங்கும்போது ஒரு ஷால் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும்.
ஒரு ஷால் ஃப்ரீ. ஓகே.
ஃப்ரீயாக கிடச்சிரும். இது வந்து இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஒரு ரவுண்ட் நெக்கில் எங்களுக்குள்ள மட்டும் பட்டன்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும்.
நல்லா
மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், ஹெவி ரேயான் இதெல்லாம்.
ம் ம்
மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மேங்கோ எல்லோ டிசைன், மேங்கோ கலர்ல கொடுத்துருக்காங்க.
ம்.
இது நெக் பேட்டர்னுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஒவ்வொரு நெக் பேட்டர்னும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான கலெக்ஷன்லாம் இருக்கும்.
ம்.
இதுவுமே பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இது எல்லாமே ஃபாயில் பிரிண்ட்.
ம்.
நீங்க இதுக்கு ஷிம்மரும் யூஸ் பண்ணலாம், கோல்டன் கலர் ஷிம்மரும் யூஸ் பண்ணிக்கலாம், லெகின்ஸும் யூஸ் பண்ணலாம்.
ம். ம். ம்.
கான்ட்ராஸ்டாக லெகின்ஸ் யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும்.
ஓகே. இப்போ ஆன்லைன்லனா எப்படி சார் இதை பர்ச்சேஸ் பண்ணுறது?
நம்ம வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணிக்கலாம் மேம்.
ம். ம்.
கலெக்ஷன் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பும்போது நாங்கள் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம். ம்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான ஒரு ரேயான் மெட்டீரியல்.
ம்.
இது பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். ரொம்ப கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான இதெல்லாம் கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு பிங்க் கலர் ஷேல நீங்க ஒரு ஷிம்மர், ஒரு ஆனியன் பிங்க் கலர் ஷேல ஷிம்மர் யூஸ் பண்ணால் ரொம்ப அழகா இருக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா கோல்டன் கலர் நீங்க இதுக்கு ஃபுல்லாமே காமனாக கோல்டன் கலர் ஷிம்மர் யூஸ் பண்ணலாம் மேம்.
ம்.
ரொம்ப அழகா இருக்கும். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும்.
ம்.
இதுல நீங்க எந்த டாப் வேணாலும் எடுத்துக்கலாம். ட்ரிபிள் நைன் மட்டும்தான்.
ம்.
ஒரு ஷால் ஃப்ரீயா வாங்கிக்கலாம்.
ம்.
ட்ரிபிள் நைன் பண்ணும்போது ஒரு ஷால் ஃப்ரீயா வாங்கிக்கலாம்.
ம்.
இதுவுமே சைனீஸ் காலர் டைப்ல கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். அழகான ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருப்பாங்க மேம். இதெல்லாம் நல்லா ஹெவியான ரேயானா இருக்கும்.
நல்லா பார்க்கும்போதே தெரியுது, நல்லா திக்காக ம்.
நல்லா திக்கான ஒரு ரேயான்ல இருக்கும். இதுலயுமே பாக்கெட் வந்துடும்.
ம்.
எல்லாத்துலேயும் பாக்கெட் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும்.
நல்லா கூலிங்காக இருக்குது. இதெல்லாம் போட்டால் நல்லா கூலிங்காக இருக்கும்.
சம்மருக்குமே யூஸ் பண்ணலாம் மேம்.
ம்.
எந்த கிளைமேட்டுக்குமே அதை யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம்.
இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்ல மட்டும் ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் மாதிரி பிரிச்சு கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ஆ ஓகே.
ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் மெட்டீரியல் சூப்பரான ஒரு மெட்டீரியல்.
இப்போ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது இது த்ரீ பீஸ்னால் த்ரீ பீஸ் தான் வாங்கணும்.
த்ரீ பீஸ் தான் வாங்கணும் மேம்.
ஓகே. ஓகே.
த்ரீ பீஸ்க்கு வாங்கும் போது அந்த ஆஃபர் கிடைக்கும்.
ம். ஓகே.
இந்த ஷால் ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
இதுவுமே ஒரு ரேயான் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க மேம். இதுவுமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இது எல்லாமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட், ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க.
ம்.
இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். கைக்கு ஒரு த்ரீ ஃபோர் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இதுலையும் பாக்கெட் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும்.
ம்.
ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எத்தனை தடவை வாஷ், மிஷின் வாஷ்மே பண்ணலாம் மேம், எதுவுமே ஆகாது.
ம். ம். ம்.
ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை இன்னொரு ஒரு கலர் அவைலபிளா இருக்கு மேம்.
இந்த சேம் பேட்டர்னில்.
சேம் பேட்டர்ன்ல ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது.
ம்.
ஒரு ரெட் கலர் ஷேடு, ஒரு blue colour shade, dark blue.
blue, dark blue நல்லா. ம். நல்லா நல்லா யூனிக்காக இருக்கு.
எல்லா ஒவ்வொரு டிசைன் அவ்வளோ யூனிக்காக இருக்கும். நெக் பேட்டர்னுமே ரொம்ப நல்லா இருக்கும் மேம். ஒரே சேம் நெக் பேட்டர்னே வராது.
ம்.
ஒவ்வொரு நெக் பேட்டர்னும் ஒவ்வொரு டிசைன்ல வரும். இது ஃபுல்லாமே ஒயிட் கலர் பிரிண்டட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும்.
ம்.
இதுவுமே நல்லா ஹெவியான ரேயான் மெட்டீரியல், ரொம்ப நல்லா மெட்டீரியல் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
மெட்டீரியலோட குவாலிட்டி
பா, செம்மையாக இருக்குங்க.
சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் எந்த டாப் எடுத்தாலுமே த்ரீ டபுள் நைன் தான். த்ரீ டபுள் நைன் வாங்கும்போது ஒரு ஷால் ஃப்ரீயாக கிடச்சிரும்.
ம். ம்.
மூணு டாப் எடுக்கும்போது ட்ரிபிள் நைன்.
மூணு டாப் எடுக்கும் போது ட்ரிபிள் நைன் வரும்.
ம்.
இதே பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க மேம். கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும்.
அழகா இருக்கு. ம்.
நீங்கள் இந்த எந்த லெகின்ஸ் வேணால் இதுக்கு காமனாக போட்டுக்கலாம். ரெட் கலர் போடலாம், ஒரு எல்லோ கலர் போடலாம், இல்லைன்னா ஒரு ஆஃப் ஒயிட் போடலாம். இதுக்கு எந்த கலர் போட்டாலுமே அதுக்கு எடுக்கும்.
ம்.
ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது.
ம். ம்.
இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும் மேம்.
ஓகே. எம் சைஸ்ல இருந்து இருக்கு.
எம் டூ ட்ரிபிள் எக்ஸ்எல் வரை, ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது இதில்.
ம். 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 ம்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதோட நெக் பேட்டர்ன் பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட நெக் பேட்டர்ன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
எஸ். ம். ம்.
இதுவுமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வரும். ஒரு ஹெவி ரேயான் மெட்டீரியலாக இதுவுமே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும் மேம்.
சூப்பர்.
த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். இதோட ப்ரைஸ்மே அதே ரேஞ்சு தான். த்ரீ டபுள் மூணு டாப் எடுக்கும் போது ட்ரிபிள் ட்ரிபிள் நைனுக்கு வரும்.
ம். ட்ரிபிள் நைன்.
ஒரு ஷாலை நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
ம். ம்.
இதுவுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் மேம். ஒரு சைனீஸ் காலர் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு காலர் டைப்லாம் வாங்கும்போது ஒர்க்கிங் பிளேஸில் உங்களுக்கு எந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
ம்.
நீங்கள் எதை பற்றி யோசிக்க வேணாம், ஃப்ரீயாக ஒர்க் பண்ணலாம்.
ம். ஓகே. ம்.
அதனால அதனால இந்த மாதிரி டாப் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க மேம். ஒரு ஆஷ் அண்ட் ஒயிட் கலர் ஷேலில் வந்துடும். இதுக்கு நீங்கள் ஆஷ் கலர் ஷிம்மர் லெகின்ஸும் போடலாம், ஷிம்மரும் போட்டுக்கலாம்.
ம்.
கான்ட்ராஸ்டாக போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் ரொம்ப நீட்டான அவுட்லுக்கில் இருக்கும் மேம்.
நீட்டா இருக்கு.
இதெல்லாம் நீங்கள் டெய்லி வரைக்கும் ரொம்ப க கன்வீனியண்ட்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு.
ம். ம். ம்.
காலேஜ் போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒர்க்கிங் பிளேஸாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இதுவுமே ஒரு சூப்பரான ஒரு ஜீன்ஸ் மெட்டீரியல்பாங்களே மேம், அந்த மாதிரி ஒரு டெனிம் கிளாத்தும்பாங்களே, அந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
இது பாடி ஃபுல்லாமே அந்த மாதிரி பிரிண்டட் வரும். கோல்டன் கலர் பிரிண்டோட வந்துடும். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும்.
சூப்பர்.
பாக்கெட்டும் வந்துடும். இதுலேயுமே நம்ம ஃபோர் எக்ஸ் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது.
ம்.
இது எது எடுத்தாலுமே மூணு டாப் ட்ரிபிள் நைன் மட்டும்தான்.
ட்ரிபிள் நைன். ம்.
ஒரு ஷால் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
ம். ஓகே. இது கையில் வேற பைப்பிங் இருக்கு. இந்த வேற.
ஆ எல்லாத்துலேயும் பைப்பிங் கொடுத்துருப்பாங்க மேம்.
ம். ம்.
ஒர்க்கில் ரொம்ப நீட்டான ஒர்க் அவுட்லுக்கில் கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
ரொம்ப நல்லா இருக்கும் அதெல்லாம்.
சூப்பர்.
இதுவே ஒரு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான ஒரு கோ நல்லா எல்லா கலரும் கலந்த மாதிரி இருக்கும். நல்லா மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே நீங்கள் ராணி பிங்க் கலரெல்லாம் ஒரு லெகின்ஸோ ஒரு ஷிம்மரோ போடும்போது ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்லா கான்ட்ராஸ்டாக போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும்.
ம்.
ஸ்லீவ் வந்துடும். அதுலவே பைப்பிங் கொடுத்துருப்பாங்க.
ம்.
எல்லாத்துலேயும் பைப்பிங் வந்துடும்.
ம்.
நெக் பேட்டர்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வந்துடும். இதில் நீங்கள் எந்த டாப் எடுத்தாலுமே மூணு டாப் எடுத்தால் ட்ரிபிள் நைன், ஒரு Shawl free.
ட்ரிபிள் நைன். ம். நீங்கள் காட்டும் போதே அந்த துணியோட குவாலிட்டி தெரியுது.
தெரியுது. Okay, thank you ma'am. இது வந்து காட்டன் மெட்டீரியல் மேம். இது Cambric cotton.
ம். ம்.
இதெல்லாம் சம்மருக்கு வேற பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். உங்க ஃபீல் பண்ணும்போது தெரியும்.
ம்.
இதை வாஷ் பண்ணும்போது இன்னும் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும்.
ஆ. Okay okay.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுவுமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட தான் வரும். கூர்ந்து பார்த்தா இது ஃபுல்லாக foil print ma'am.
Okay.
Foil பிரிண்டோட வந்துடும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும்.
ம்.
ஸ்லீவ் இருக்கும். இதுலேயுமே பாக்கெட் இருக்கும்.
ம்.
பாக்கெட் இன்டர்லாக் எல்லாமே இருக்கும்.
ம்.
இதோட ப்ரைஸ்மே மூணு டாப் எடுக்கும்போது ட்ரிபிள் நைன் தான் வரும்.
Triple nine.
இதுவுமே ஒரு சூப்பரான ஒரு கலம்கரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க மேம்.
ம்.
இதெல்லாம் கலர்ஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் ஷேடாக கிடைக்கும். இந்த மாதிரி கலர் ஷேட் ரொம்ப ரேராக தான் வரும். இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு.
ம்.
இதோட நெக் பேட்டர்னுமே ரொம்ப அழகா இருக்கும். ஒரு we neck மாதிரி இப்படி கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு மேங்கோ டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவும் த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும், மெட்டீரியல் இதெல்லாம் ஹெவி ரேயான் மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது கலந்து கூட எடுத்துக்கலாமா சைஸ் எல்லாம்?
கலந்து கலந்து எடுத்துக்கலாம், எந்த சைஸாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இதுவுமே ரேயான் மெட்டீரியல் தான் மேம்.
ம்.
காலர் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி சைனீஸ் காலர் டைப்ல கொடுத்துருப்பாங்க.
ம்.
இதுவுமே ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர்ல ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷனோட பிரிச்சு கொடுத்துருப்பாங்க.
ம்.
இதுலேயும் பாக்கெட் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும்.
ம்.
அடுத்து பார்க்குறதுமே அதே மாதிரி ஒரு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது ஒரு மாதிரி வேவ் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
காட்டுறது ஒன்று ஒன்றுமே அழகழகாக இருக்கு.
வேவ் டிசைன் மாதிரியே கொடுத்துருப்பாங்க.
ம்.
ரொம்ப அழகா இருக்கும் இதெல்லாம் பார்க்கறதுக்கு. இதுவுமே காலர் டைப்ல கொடுத்துருப்பாங்க, சைனீஸ் காலர் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துருமா.
ம்.
ஸ்லீவ் வந்துடும், பாக்கெட் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும்.
ம். ம். ம்.
இதில் எதுவுமே ரிப்பீட்டட் ஆகாது மேம். எல்லாம் ஒவ்வொரு கலர் ஷேடும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான டிசைன்ல இருக்கும்.
ம்.
இதுவுமே சேம் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் மேம்.
ம்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர்ல ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இதெல்லாம் டபுள் கலர்ல இருக்கும். ஒரு ஃபேண்டா வித் எல்லோ அந்த மாதிரி காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு.
ம். ம்.
இது பார்க்க ஒரு வெப் டிசைன் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும்.
நல்லா துணியும் நல்லா ஷைனிங்காக இருக்கு.
ஷைனிங்காக இருக்கும், மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
சாஃப்ட்டு. ம்.
நீங்கள் மிஷின் வாஷ் கூட போடலாம், எதுவுமே ஆகாது.
ம். ம்.
நல்லா இருக்கும், குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இதுவும் அதே மாதிரி ஒரு ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க.
ம்.
நல்லா ஹெவியான ஒரு ரேயான் மெட்டீரியல். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட இருக்கும். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இது ஒரு நெக் பேட்டர்ன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு நெக் பேட்டர்னுமே ஒவ்வொரு ஒரு கஸ்டமைஸ் பண்ணதுக்கான ஒரு டிஃப்ரெண்டோட இருக்கும், நல்லா இருக்கும்.
ம். ம்.
இதுலேயுமே நீங்கள் மூணு டாப் எடுக்கும் போது ட்ரிபிள் நைன் வரும்.
ம்.
அதுக்கு ஒரு ஷால் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
ஷால் ஃப்ரீ. ம்.
இது மாதிரி கலெக்ஷன் நம்ம நிறைய அவைலபிளாக இருக்குது. இது ஒரு டிசைன் இருக்கும். இதுல என்ன ரெண்டு கலர் இருக்குது.
ம்.
இது ஒரு டிசைன். இது ஒரு மாதிரி மேங்கோ டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ம்.
இது ஒரு டிசைன். இதுக்கெல்லாம் நீங்கள் ப்ரௌன் கலர் ஷேரில் ஒரு லெகின்ஸ் போடும்போது ரொம்ப அழகா இருக்கும்.
அழகா இருக்கு.
இதோட மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப திக்னஸாக இருக்கும். நல்லா ஹெவியான ரேயான் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். நல்லா ஹெவியாக இருக்குது.
இது ஒரு டிசைன் இருக்கு.
வாவ்!
ஒரு கலர் ஷேர்லாம் பார்க்கும்போது எதை எடுக்கிறது எதை விடுறதே தெரியாது,
தெரியல, கன்ஃபியூஷனாக இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றும் காட்டுறதெல்லாம் அழகா இருக்கு.
அவ்வளோ அழகா இருக்கும். இந்த கலர் ஷேர் ரொம்ப அழகா இருக்கும்.
லைட் கலர் சார்ட்டாக இருக்குது, dark colour சார்ட்டாக இருக்குது.
dark colour chart இருக்கு. பிரிண்டட் ரொம்ப அழகா இருக்கும். இதுல ஒவ்வொரு பிரிண்ட்டும் ஒவ்வொரு யூனிக்கான டிசைன்ல இருக்கும்.
ம்.
பாருங்க, அப்படியே நெக் பேட்டர்ன் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கு.
இது ஒரு டிசைன். இது மாதிரி நம்மளோட கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது மேம்.
சூப்பர். ம் ம்
இதில் இந்த டாப்பில் நீங்கள் எது எடுத்தாலுமே, எந்த மூணு டாப் எடுத்தாலுமே ஒரு ஷால் ஃப்ரீ, ட்ரிபிள் நைன் மட்டும்தான்.
ம் ஓகே. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
வாட்ஸ்அப் பண்ணி ப்ளே பண்ணிக்கலாம் மேம்.
ம் சிஸ்டர், இது போக நம்ம ஸ்ரீ ஃபேஷனில் வேறு என்னென்ன ஐட்டம்ஸ், என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்கீங்க?
மேம் நம்மளோட சாரீஸ் அவைலபிளாக இருக்குது மேம்.
ம்
சாரீஸ் வந்து ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து அவைலபிளாக இருக்கும்.
த்ரீ ஃபிஃப்டிலேருந்து.
த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது.
ம் ம் ம்
ஸோ சாரீஸும் அதுக்கான ப்ளவுஸ் பீட் இருக்குது, இன்னர்ஸ் இருக்குது.
ம்
இன்னர் ப்ரா ஐட்டம் நம்ம ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம்
நான் அதை பற்றி ஒரு ஒரு வீடியோவே தரேன்.
ம் ம்
ப்ராஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இன்ஸ்கர்ட் இருக்கும்.
ம்
ரெடிமேட் மெட்டீரியல்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு Tops Collections வந்துடும், குர்த்திஸ் வந்துடும், லெகின்ஸு, ஷிம்மரு, ஷாலு, அது ஓரியன்ட் எல்லாமே வந்துடும்.
ம் இப்போ லேடிஸ்க்கு தேவையான எல்லா சூப்பர்.
எல்லா ஐட்டமுமே இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல் நம்மளோட காட்டன் மெட்டீரியல் இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ம் சுடி மெட்டீரியல்ஸ்.
மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும். நீ ஸ்டிச் பண்ணி சுடி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம் சூப்பர்.
ப்ளஸ் சைஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ப்ளஸ் சைஸும். ம் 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 ஓகே.
த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு. இன்னர் கலெக்ஷன்ஸ் மேம் இப்போ புதுசாக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம்
ரொம்ப நல்லா இருக்குது இது மெட்டீரியலு. இது பார்த்தீங்கன்னா நம்ம பீரியட்ஸ் டைம்ல யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு பேண்டிஸ் தான் இது.
ம் ரொம்ப சாஃப்டாக இருக்கு. ம் ம்
இது பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு லேயரே கொடுத்துருப்பாங்க. அந்த லீக்கேஜ் ஆகாத மாதிரி ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க.
ஆ சரி சரி.
இது சூப்பராக இருக்கும்.
ஆ ம்
மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா விக்கோஸ் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க.
ம்
மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஷோரூமில் போய் வாங்குறது கொஞ்சம் கூச்சப்படலாம், லேடிஸ் வந்து கூச்சப்படுவாங்க.
ம் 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 ம்
ஸோ அதுக்காகவே நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக அதெல்லாம் இப்போ நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
ம் ம்
இது மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அது சின்ன பிள்ளை ஸ்கூல் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க அது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ ம்
அதே மாதிரி எங்கிட்ட இந்த ஜிம் ப்ரா கொண்டு வந்திருக்கோம்.
ம்
இதுவுமே நல்லாயிருக்கும் மெட்டீரியல். இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்கும்.
ம் ம் ஆ ஆ ஆ ஓகே.
நம்ம பாடி கேர்னு ஒரு பிராண்டட் கேள்விப்பட்டிருப்பாங்க, அதோட பிராண்டட் இது. பாடி டானிக்னு ஒன்று போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ இது சைஸ் எப்படி சிஸ்டர்?
இதோட ஃபிட்டிங்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஃபிட்டிங் இருக்கும். இது free size ma'am, யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Free size. ம் ம் ம்
இன்னொன்று உள்ள கப் கொடுத்துருப்பாங்க. நம்ம கப்பு வேணும்னா வச்சுக்கலாம், ஆனால் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆனால் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, கப் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஷேப் கிடைக்கும்.
ம் ம்
ஏன்னா ஜிம்முக்குன்னு போகும்போது அந்த ஷேப் கிடைக்கிறனா நீங்கள் கப்போட யூஸ் பண்ணுறது நல்லது.
ம் ஓகே. ஓ ஓகே.
இல்லைன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ம்
உள்ளே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணான்னு யோசித்தீங்கன்னா இது பக்கத்தில் உங்களுக்கு ஒரு சின்ன ஓப்பன் கொடுத்துருக்காங்க, இதை எடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ம் ம் எடுத்துக்கலாம். ம்
இதெல்லாம் நீங்கள் ஷோரூம் போகும்போது யோசிப்பீங்க, இதை போய் எப்படி வாங்குறதுன்னு யோசிப்பீங்க. ஸோ அதுக்காக தான் நான் ஸ்பெசிஃபிக்காக அதை கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே ஓகே.
ரொம்ப நல்லா இருக்கும். இதோட கட்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா மேலே வரைக்கும் கவர் ஆயிரும், உங்களுக்கு ஆக்வர்டாகவே இருக்காது.
ம் ம் ஓ ஓகே ஓகே.
இது ஃபுல் கவரேஜ் கிடைக்கும் உங்களுக்கு.
ம் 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 ம்
நல்ல ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து உங்களுக்கு ஆக்வர்டாக இருக்காது. பேக் சைடுமே நல்லா இறக்கம் இருக்கும், நல்லா ஃபுல் கவரேஜ் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நம்மளோட ஸ்போர்ட்ஸ் ப்ராவும் அவைலபிளாக இருக்குது. நார்மல் ப்ரா இருக்கும், ஸ்போர்ட்ஸ் ப்ராவும் அவைலபிளாக இருக்குது.
ம்
இதோட மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஸ்போ இது ஸ்போர்ட்ஸ் ப்ரா.
ம்.
உங்கள் மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல், பாடி டானிக் ஒரு மெட்டீரியல்.
ம். ம்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஃபுல் கவரேஜ் கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
உங்களுக்கு ஸ்கூல் போகிற பிள்ளைகள் யூனிஃபார்ம் போடும்போது நான் அந்த முன்னாடி ஆக்வர்டாக இருக்க ரொம்ப நீட்டான அவுட்லுக்கில் இருக்கும்.
நீட்டாகவும் இருக்கும். ஆ, ஓகே. ம். ம்.
ஃபுல்லாக கவரேஜ் ஆயிரும்.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கும். மெட்டீரியலுமே இந்த எலாஸ்டிக்கில் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி நார்மல் ப்ராவும் இருக்குது, நெட்டட் இருக்குது, நார்மலாக போகிற ப்ராவ்ஸும் இருக்குது. இது நெட்டடில் காமிக்கிறேன் நான். இதுவுமே மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க.
ம். ம். ம்.
இந்த எலாஸ்டிக்ல நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ம்.
அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்கும். இதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் சூப்பரான மெட்டீரியல் இருக்கும். நீங்கள் சுடிதாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சாரீஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இது வேணா யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி. ம். ம்.
இந்த கப் சைஸும் நல்லா ப்ராடாக கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன் நம்மள நிறைய அவைலபிளாக இருக்கு மேம்.
ம்.
இது ஷேப்பர்.
ஷேப்பர்.
ஷேப்பர்
ம். இன்னர்ஸ்ல எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ம்.
ஆமாம், இது ஃபுல்லாக ஷேப்பர் மேம்.
ம்.
இது வந்து ஒல்லி பெல்லி, நம்ம உடம்ப ஒல்லியாக காட்டுறதுக்கு ரொம்ப நம்மளோட பெல்லி சைஸே சுருக்கிறது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ம். ம்.
இதை ஃபுல்லாக கவர் பண்ணும்போது நீங்கள் சாரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சுடிதாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஒரு தொப்பையவே குறைச்சிடும். தொப்பை இருக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
சூப்பர். ம்.
இது நீங்கள் வேர் பண்ணும்போது நல்லா டைட்டாக இறுக்கி பிடிச்சிரும், நல்லா ஒல்லியாக காட்டும் உங்களுக்கு.
ஆ. ஓகே. ம்.
இதெல்லாம் நம்ம ஸ்பெசிஃபிக்காக இப்போ கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
மெட்டீரியல் சூப்பராக இருக்கும், நீங்கள் நம்பி எடுக்கலாம்.
இதெல்லாம் எங்கே வாங்குறதுன்னே தேடிட்டு இருப்பாங்க.
இது அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான்.
ம். ம்.
உங்க உங்களுக்கு ஷோரூம் போய் கேட்கறதுக்கு சங்கட சங்கடப்பட்டாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ணிடுவோம்.
ம். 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 ஓகே.
எங்ககிட்ட நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணால் நாங்கள் சொல்லிடுவோம்.
ஓகே ஓகே. ம்.
இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாலு top triple nine ma'am. நீங்கள் triple nine neck pattern சூப்பராக இருக்கும்.
நாலு top triple nine. ம். ம்.
நீங்கள் ட்ரிபிள் நைனுக்கு எடுக்கும் போது ஒரு ஷால் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
ம். சூப்பர்.
அது நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் இதுவுமே ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க மேம். நெக் பேட்டர்ன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டு வித் சில்வர் ஜரியோட கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் ஹெவி ரேயான் மெட்டீரியல். ஒரு டூயல் ஷேட்ல கொடுத்துருப்பாங்க.
ம்.
இது கலர் ஷேடு டூயல் ஷேட்ல கொடுத்துருப்பாங்க.
ம்.
இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும் மேம். அந்த ஸ்லீவ்லேயே பாருங்க எவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ம்.
ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் டூ ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு சான்ஸே கிடையாது. நாலு டாப் எடுக்கும் போது ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும்தான் வரும்.
ட்ரிபிள் நைன்.
அதோட ஒரு ஷாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும்.
ம். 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 நம்பவே முடியல சிஸ்டர், நிஜமாவே.
இதெல்லாம் மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும் மேம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நெக் பேட்டர்ன் வந்து ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சில கோல்டன் கலர் ஜரி ஒர்க்கோட சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருப்பாங்க.
ம்.
நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒயிட் கலர் பிரிண்டட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிரிண்டட் ஒர்க் கூட வந்துடும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும்.
ம்.
ஸ்லீவோட வந்துடும்.
ம்.
இது எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் எல்லாத்தையும் இன்டர்லாக்கும் வந்துடும் மேம்.
ம்.
இதுவுமே உங்களுக்கு நாலு டாப் எடுக்கும் போது ட்ரிபிள் நைன் வரும். ஒரு Shawl offer, ஷால் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
ம். shawl. ம். ம்.
இதில் ஒரு கலர் அவைலபிளாக இருக்குது. இது சூப்பரான க்ரீன் கலர், இது ஒரு மஸ்டர்ட் எல்லோ.
ம்.
மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது மேம். நீங்கள் எந்த டாப் வேணாலும் நாலு டாப் கலந்து எடுத்துக்கலாம்.
ம்.
ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும் தான், சைஸ் இஷ்யூ கிடையாது.
ம்.
சைஸ் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம். ம்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் மேம் பார்க்குறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா சென்டர் போர்ஷன் மட்டும் நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நல்ல ஹெவியான எம்ப்ராய்டரி கூட கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி சீக்வன்ஸ் இருக்கும் வந்துடும் மேம். இதெல்லாம் இந்த ரேட்டுக்கு சான்ஸே கிடையாது. அதனால் மிஸ் பண்ணாமல் டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். கீழேயுமே அந்த டாப்போட பாட்டத்துலேயுமே அதே மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க மேம்.
ம்.
நல்லா இருக்கும். இதெல்லாம் சான்ஸே கிடையாது.
டூ ஃபிஃப்டிக்கு சான்ஸ் இல்லை. ம்.
இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். மெட்டீரியலுமே ஒரு சூப்பரான ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க.
ம்.
கலருமே கலர் சாய்ஸும் ரொம்ப அழகாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் டிஃப்ரெண்டான கலர் ஷேரில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு மேம்.
இதே பேட்டர்ன்.
இதே பேட்டர்னில் நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு லாவெண்டர் கலர் இருக்குது, ஒரு பிஸ்தா கிரீன்.
ம். ம். ம்.
மொத்தம் ஒரு த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ம். ம்.
இதெல்லாம் சூப்பரான கலெக்ஷன், அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. இது இதில் எந்த ஒரு நாலு டாப் எடுத்தாலுமே ட்ரிபிள் நைன் மட்டும்தான், அதுக்கு ஒரு ஷால் ஃப்ரீ.
ம். ம்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க மேம். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரா பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பேப்பர் மிரரோட கொடுத்துருக்காங்க.
ம்.
மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. சைட்லையுமே அதே மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நைரா கட்டில் கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க.
ம்.
மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஹெவியான ரேயான் மெட்டீரியல். இதுலையுமே நீங்கள் எந்த ஒரு நாலு டாப் எடுத்தாலுமே ட்ரிபிள் நைன் மட்டும்தான், ஒரு ஷால் ஃப்ரீயாக கிடச்சிரும்.
Triple nine. ம். ம். சூப்பர் ஆஃபருங்க.
இதுவுமே சூப்பரான ஒரு ரேயான் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பார்த்தா தெரியும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ஃபீல் பண்ணும் போதே தெரியும். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க்கு மேம். நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக ஒரு ஷிம்மரோ ஒரு லெகின்ஸோ யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும்.
ம். நீட்டாக ம்.
இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லையுமே அது மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க, எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த டாப்போட பாட்டத்துலேயுமே ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு இதெல்லாம் ராணி பிங்க் கலரில் ஒரு ஒரு ஷிம்மரோ ஒரு லெகின்ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுல இன்னும் ஒரு கலர் அவைலபிளாக இருக்கும் மேம்.
ம்.
ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ Colour shirt.
ம். ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நெக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு நல்ல திக்கான ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கு இது சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருப்பாங்க.
ம்.
பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு புட்டாஸ் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க.
குட்டி குட்டியாக அழகாக இருக்கு.
குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும்,
துணி அப்படியே தொடும்போதே அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுலேயுமே நீங்கள் நாலு டாப் எடுக்கும் போது ட்ரிபிள் நைன் மட்டும்தான் வரும்.
ம். ம்.
அதோட ஒரு ஷாலை நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
ம். ம்.
இதுலேயுமே கலர் சாய்ஸ் இருக்குது.
ம்.
இது ஒரு கலர், இது ஒரு கலர். ஒரு நான் ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க.
சூப்பராக இருக்குது ஃப்ளாரல் பேட்டர்ன்.
ஃப்ளவர் டிசைனில் பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்கம்மா.
ம்.
நல்ல ஒரு நெருக்கமான எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாடி ஃபுல்லாமே வந்துடும்.
அழகாக இருக்கு, ஹெவியாக இருக்கு.
இதெல்லாம் ஹெவியான ஒரு கொடுத்துருப்பாங்க.
ம்.
இதெல்லாம் நீங்கள் ஒயிட் கலர் லெகின்ஸ் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும்.
ம். ம்.
இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் ரொம்ப இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன் மேம்.
ம்.
ஷரீஃபாங்கிற பிராண்டட் கலெக்ஷன்ஸ்.
ம். ம்.
இதுவுமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான்.
ம்.
நீங்கள் நாலு டாப்பாக மட்டும்தான் ஆர்டர் போட முடியும். நாலு டாப் ஆர்டர் போடும்போது மட்டும்தான் உங்களுக்கு ஷால் ஃப்ரீயாக கிடைக்கும்.
ம். ஓகே. ம். இந்தியா ஃபுல்லும் ஷிப்பிங் இருக்கு.
ஷிப்பிங் இருக்கு மேம்.
ம்.
இதுவுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே நல்லா ஹெவியான ரேயான் மெட்டீரியல், டூயல் ஷேடில் வந்துடும்.
ம்.
நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான மிரர் கூட கொடுத்துருக்காங்க. பேப்பர் மிரரோட கொடுத்துருக்காங்க.
ம்.
இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லேயுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
மெட்டீரியல் பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். அந்த டாப்போட பாட்டத்துலேயுமே ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
சூப்பர்.
ரொம்ப அழகா இருக்கும். இதோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே டிசைன் வரும்.
ம். Super.
Back design back side அதே மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் சூப்பரான டிசைனு. இதோட ஹைலைட்டே இதுதான்.
ம். நீட்
ஏன்னா இந்த ரேட்டுக்கு சான்ஸே கிடையாது.
நீட் அண்ட் ராயலாக இருக்குது.
ராயலாக இருக்குது, சூப்பராக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இதெல்லாம் மிரர் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. பேப்பர் மிரரோட கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப ஒரு ஹெவி ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும்.
ம்.
அந்த ஸ்லீவ்லேயுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம். அது நடுவில் அழகாக அந்த பூத்தொட்டி மாதிரி கொடுத்துட்டு சிக் அந்த மிரர் ஒர்க்.
மிரர் கொடுத்துருப்பாங்க மேம்.
ம். ம்.
அந்த டாப்போட பாட்டத்துலேயுமே அதே மாதிரி அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும்.
ம்.
இதெல்லாம் சூப்பரான கலர் காம்பினேஷனாக ரொம்ப நல்லா இருக்கு. எந்த கலரும் ரிப்பீட்டடாகவே இருக்காது. ஒரு டார்க் கிரீன் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி you you to கட்டில் அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. வித் சீக்வன்சர் கூட கொடுத்துருக்காங்க.
பரவாயில்ல. ம்.
இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவோட மட்டும் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. ஒரு லேசர் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ம்.
அழகான சீக்வன்ஸ் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் heavy rayon material with dual ஷேடோட வந்துடும். அந்த டாப்போட பாட்டத்துலையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ஓ!
கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
கட் ஒர்க்கு. ம்.
ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் டூ ஃபிஃப்டிக்கு சான்ஸே கிடையாது.
டூ ஃபிஃப்டி. ம்.
அதனால டக்குன்னு ஒரு ஃபோர் பீசஸ் ஆர்டர் பண்ணுங்க. ஒரு ஷாலையும் ஃப்ரீயாக வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கலாம். சூப்பர்.
ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும்தான்.
ம்.
நாலு பீஸ் எடுத்தீங்க ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். அதோட ஒரு ஷாலும் ஃப்ரீயாக கிடச்சிரும்.
ம். ம். சூப்பர்.
டாப்ஸுக்கு மட்டும் நாங்கள் ஆஃபர் கொடுக்கல மேம். ஃபுல் செட்டுக்குமே ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
ஏன்னா அது ஃபுல்லாமே வீடியோ ஃபுல்லாக லென்த்தை காமிக்க முடியாத தனி வீடியோவாக நாங்கள் போட்டிருக்கோம். அது Sri fashion Madurai ங்கிற சேனலில் வருது.
ம். ம்.
ஸோ என்னன்னா அது ஃபுல் செட்டுக்கு ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஃபுல் செட்னா three piece set.
Three piece set flat hundred rupees offer போட்டிருக்கோம்.
Ah, okay. ம்.
அந்த வீடியோட லிங்க் வந்து Madurai Mayil சேனலோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றோம்.
ம். ம்.
வேணுங்கிறவங்க அதையே பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மறக்காம Sri fashion சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Madurai Mayil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம்.
இப்போ வீடியோ காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் ஆயிரும். இதில் ஆன்வியூ பிராண்டட் Tops Collections மூணு எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன், அதுக்கு ஒரு ஷால் ஃப்ரீ. அதே மாதிரி நாலு டாப் எடுத்தா டூ ஃபிஃப்டி டாப் நாலு எடுக்கும் போது அதுக்கு ஒரு ஷால் ஃப்ரீ. இது எல்லாமே ட்ரிபிள் நைன் ஆஃபரில் நாங்கள் போட்டிருக்கோம். அதனால ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் டேவே டிஸ்பேச் ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.